போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சதாசிவ பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் ராயர் வலசு அருள்மிகு சதாசிவ பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியார் வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சதாசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சதாசிவ பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் அண்ணனடி போற்றி, சீரார் வருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் வன்மலதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு சதாசிவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை எழுபத்தி மூன்றாவது பதிகம் திருக்கானூர். சிறையார் வண்டும் தேனும் விம்மும் செயர் செய்ய மலர்கொன்றை மறையார் பாடல் ஆடலோடு வாழ்விடை மேல் வருவார். இறையார் வந்தெனில் புகுந்தென் எழில் நலமும் கொண்டார். கரையார் சோலை கானூர் மேய பிறையார் சடையாரே. விண்ணார் திங்கள் கன்னி வெள்ளை மாலை அது சூடி தன்னாரக் கோடாமை பூண்டு தழை புன்சடைதாழ என்னா வந்தெனில் புகுந்தெங்கெவ்வ நோய் செய்தான். கண்ணார் சோலை கானூர் மேய விண்ணோர் பெருமானே. கழுது துஞ்சும் கங்குள்ளாடும் கானூர் மேயானே. பொழுதின் ஞான சம்பந்தன் சொல் பத்தும் பாடியே தொழுது பொழுது தோத்திரங்கள் சொல்லித் துதித்து நின்றழுது நக்கு அன்பு செய்வாரல்லருப்பாரே.
திருவாசகம் மணிவாசகர் அருளியது. உன்னற்கரியதிரு குத்தர கோசமங்கை மன்னிப் பொழிந்திருந்த மாமரையோந்தன் புகழே வன்னி பணிந்திரஞ்சு பாவங்கள் வற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறியாடும் மணிமகிழ் போல் என்றத்தன் என்னையும் ஆண்டு கொண்டான் எழில் பாடி பொன்னொத்த பூன்முளகீர் புன்னூசலாடாமோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். என்றவர் கூற நோக்கி திண்ணனார் தண்ணீரெங்கே நன்றி வனத்தில் உள்ளது என்றுரை செய்ய நாணன் நின்ற இப்பெரிய தேக்கின் அப்புறம் சென்றால் நீண்ட குன்றினுக்கயலே ஓடும் குளிர்ந்த பொன்முகரி என்றார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச உண்மை. அவையேதானே யாயிருவினையின் போக்கு வரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே. சதகம். உகந்த உவந்தா என்னதைம்புலனும் எரிந்து ஓட ஓர் நாள் தவம்தான் சிறிது மிளிவால் விடை தன்னில் மின்னோடு இவன் தேவர நாளும் விளங்கிலை என்னை கொள்ளோ அவம்தான் மிகு பாவியுன் லீலை அறிந்திலேனே. வாழ்க அந்த நேர் வனவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கூழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சதாசிவ பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம்.